Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். மாவு இல்லாத சமயங்களில் நம்ம இந்த டிஃபன் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து அரை கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து நல்லா அடிகனமான கடாய் எடுத்துட்டேன். அதில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை சேர்த்துக்குவோம். எண்ணெய் இல்லாமல் நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். வறுக்கும் போது நமக்கு நல்ல ஒரு வாசனை வரணும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ நம்ம வறுத்த சேமியாவை நான் ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுருவோம். இதுக்கு அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சுக்கிற ரவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதே போல் நல்ல ஒரு வாசனை வரணும். வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவையும் நம்ம வந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நான் நல்லா வறுத்துட்டேன். நல்ல ஒரு வாசனையும் வந்துச்சு. நமக்கு இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை வந்து நான் அந்த அதே பிளேட்டில் நான் மாற்றி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வறுத்த ரவையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இதுவும் நல்லா நமக்கு ஆறி வரணும். ஆறட்டும், ஆற விட்டுடுவோம். இப்போ நான் வந்து ஒரு 3 தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளியாக 3 தக்காளி எடுத்துட்டு நான் பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு மிளகா வத்தல். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் தக்காளி, இஞ்சி, அதுக்கு அடுத்ததாக ஒரே ஒரு மிளகா வத்தல் இதை போட்டு நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நமக்கு வந்து வரணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச விழுதையும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து அதே ஜாரில் நம்ம வறுத்த ரவையை நல்லா ஆற வச்சுட்டு அதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம நைஸாக நம்ம வந்து திரிச்சிருவோம். இப்போ ரவை எல்லாமே நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நான் நல்லா நைஸாக அரைச்சிடுறேன். உங்களுக்கு நான் சரியாக அரைப்படலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா நமக்கு அரைப்பட்டு இந்த அளவுக்கு மாவாக வந்துருச்சு. நான் வந்து பொடி ரவையாக எடுத்தனால எனக்கு ஈஸியாக வறுபட்டுருச்சு. அதே சமயத்தில் நல்ல பவுடராகவும் ஆயிடுச்சு. உங்ககிட்ட பெரிய ரவை இருந்தது அப்படின்னா நமக்கு சரியாக அரைப்படாது. அந்த மாதிரி சமயங்களில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அதே பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்குவோம். இப்போ நம்ம வந்து தக்காளி விழுதோடு சேர்த்து நம்ம இந்த ரவையும் பொடி பண்ணதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ ரவை திரிச்ச பொடியும் போட்டுட்டு இது தோசைக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம்.
உப்பு போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சிருக்கிற சேமியாவையும் சேர்த்துருவோம். சேமியா சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியும் சேர்த்துக்குவோம். நமக்கு வந்து தோசை மாவு பதத்துக்கு வரணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற விட போகிறோம். அதனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சேமியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்துட்டோம். வறுத்துட்டு போட்டிருக்கோங்கிறனால நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும் தோசைக்கு. அதே நேரத்தில் நல்லா ஊறவும் வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்கும் போது ரவையும் சேமியாவும் நல்லா நமக்கு ஊறி வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை ஒரு பிளேட் வச்சு நான் வந்து மூடி வச்சிடுறேன். நல்லா ஊறட்டும். 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. ரவையும் சேமியாவும் நல்லா நமக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நல்ல பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நம்மளால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணோம்னா நமக்கு தோசையில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே போல் கொத்தமல்லியும் நான் கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசாக நான் வந்து அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்தமல்லி வெங்காயம் ரெண்டுத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தோசையாக விட்டுடுறேன். இப்போ நான் வந்து தோசையாக நான் வந்து விட்டுருக்கேன். ரொம்ப மெல்லிசாவும் விடாமல் ரொம்ப குண்டாவும் இல்லாமல் நான் வந்து மீடியம் சைஸில் நான் வந்து இந்த மாதிரி எடுத்து தேய்ச்சிருக்கேன். இதில் சுற்றி வர நம்ம வந்து எண்ணெயும் விட்டுடுவோம். இந்த தோசையை அப்படியே திருப்பி போட்டுட்டு சுற்றி வர நான் வந்து எண்ணெயும் விட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தோசையை எடுத்துடலாம். நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அடுத்ததும் போட்டாச்சு. எந்த அளவுக்கு மெல்லிசா போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம்னா போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவு கனமா போட்டாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து சுத்தி வர எண்ணெயும் விட்டுடுறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுடுவோம். இதில் வந்து கொஞ்சம் கூடுதலாக நம்ம எண்ணெய் விட்டோம்னா நல்லா கிறிஸ்பாக நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டாச்சு. மறுபக்கமும் நமக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு மறுபக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நம்ம அந்த பிளேட்டில் எடுத்துருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே நான் வந்து சாஸும் வச்சுருக்கேன். இதுக்கு சாஸ் தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பேசிட்டு இருக்கும்போது எடு. அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான அதே நேரத்தில் இன்ஸ்டண்ட்டான ரவா சேமியா தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட்க்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.